Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் வெள்ளை பூசணிக்காயில் சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதில் ஒரு ஸ்பெஷல் இருக்குதுங்க. அது என்ன அப்படிங்கிறத நான் வந்து குழம்புல வச்சுட்டு கடைசியாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அது என்னங்கிறது தெரியும். வாங்க எப்படி வைக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ வெள்ளை பூசணிக்காய் சாம்பாருக்கு என்ன எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் வந்து முதல்ல பருப்பு போட்டு, துவரம் பருப்பு போட்டு, நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டு தக்காளி உள்ளேயே போட்டு வேக வச்சுருக்கிறேன். அதில் ஒரு 3 தக்காளி ரசத்துக்கு, 3 தக்காளி குழம்புக்கு. அடுத்தது வடச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு 4-5 போட்டால் தான் சாம்பார் செம சூப்பராக இருக்கும். அடுத்தது ஒரு 5 பல் பூண்டு, அடுத்தது பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய். இப்போ அதை நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கினா போதும், பச்சை வாசம் மாறுற அளவுக்கு லைட்டாக வதக்கியாச்சு. வெங்காயம் கலர் மாறி இருக்குது. இப்போது நம்ம அறுத்து வச்சிருக்கிற வெள்ளை பூசணிக்காயை போடலாம். வெள்ளை பூசணிக்காயை போட்டு கொஞ்சம் அப்படியே வதக்குவோம். வெள்ளை பூசணிக்காய் போட்டு நல்லா வதக்கி விடலாம். வெள்ளை பூசணிக்காய் நம்ம வதக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து இந்த ஸ்பூனில் நான் எங்கள் வீட்டில் குழம்பு பொடி அரைச்சது அதில் 3 ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு அப்படி சாம்பார் பொடி எப்படி அரைக்கணும் ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா சேனலுக்குள்ளே இருக்குது, போய் நீங்கள் பார்த்துக்கலாம். இது வீட்லேயே அரைச்ச சாம்பார் பொடி. இப்போ இதையும் போட்டு நல்லா 2 பெரட்டி பெரட்டி விட்டுடலாம். இப்போ நான் பருப்பில் வந்துருந்த தக்காளி எடுத்து இதில் போட்டுக்கிறேன். அதுலேயே நம்ம வந்து பருப்புலேயே வந்து அப்படியே கடைஞ்சு விடலாம். இன்றைக்கி ஏனோ சரி எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு ஒரு தோணுது. அதனால் இதுலேருந்து இதில் நான் அப்படியே எடுத்து போட்டு அதையும் அப்படியே 2 குத்தி குத்தி இப்படியே கிளறி விடுறேன். இப்போ பருப்பில் வந்து தண்ணி இருத்தாச்சு, இருத்து தண்ணி எடுத்தாச்சு. அதில் வந்து கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக ரசத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். வேணும்னா ரசத்துக்கு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டியதில்லை. இந்த பூசணிக்காய் வந்து ஒரு 10 நிமிஷம் வேகட்டும், பார்ப்போம் எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ குழம்பு வந்து ஒரு 8 நிமிஷம் வெந்திருக்கும். காய் வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூடாக இருக்குது. ஒன்று இப்படி அமுத்தி பார்க்கலாம். அமுத்தி பார்த்தோம்னா உடையுதுங்களா? இப்படி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்படி அமுத்தி பார்த்தீங்கன்னா சல்லுன்னு உள்ளே போகுது இல்லையா? வெந்தாச்சு இப்போ காய். இப்போ புளி ஊற்றி, இப்போ புளித்தண்ணி ஊற்றிக்கிறேன். கரைச்சி வச்ச புளித்தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். உப்பு போடணுமில்ல, போட்டுடலாம். உப்பு போட்டுடலாம், தேவைக்கேற்ப உப்பு. புளித்தண்ணி ஊற்றி 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த பருப்பை ஊற்றிடலாம். கரைஞ்ச பருப்பு ஊற்றியாச்சு. அதை ஊற்றி கடைஞ்சிடலாம். 2 கலக்கு கலக்கி விட்டுறலாம். உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லை கெட்டி இப்படியே இருக்கட்டும் அப்படின்னா வேண்டியதில்லை. காரம் சரியாக இருக்குது, கொஞ்சம் லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, லைட்டாக போட்டேன். இப்போ சாம்பார் ரெடிங்க. சாம்பார் இத்தினூண்டு காரம் பத்தாமல் இருந்துச்சு, கொஞ்சம் மிளகா பொடி போட்டேன். டேஸ்ட் பார்த்தோம்னா சும்மா தூக்கலாக இருந்துச்சு. இப்போ இது குழம்பு தாளிச்சு விட்டுடலாம். அதுக்கு முன்னால் கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். கடுகு போடுறேன், ஒரு வரமிளகா போட்டுக்கிறேன், வெங்காயம் போட்டுக்கிறேன், கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கலாம். இப்போ இந்த குழம்பு வந்து ஃபினிஷிங் டச் வந்தாச்சு. என்னவோ ஸ்பெஷலாக ஒன்று சொல்கிறேன்னு சொன்னீங்களே, இன்னும் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு நினைப்பீங்க. இந்த பூசணிக்காய் வந்து எங்கள் வீட்டில் காய்ச்சதுங்க. அதுதான் வந்து நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், தோட்ட வீடியோ. அதில் சொல்லியிருந்தேன், குழம்பு வைக்கும்போது நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் இன்றைக்கி இந்த சாம்பார் வைக்கும்போது உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் வீடியோ. சாம்பார் வந்து எல்லாருமே வைக்க தெரிஞ்சவங்க தான். எங்கள் வீட்டில் வந்து அந்த விளைஞ்ச பூசணிக்காயை, வெள்ளை பூசணிக்காயை நான் சாம்பார் வச்சு காமிச்சிருக்கிறேன். ஓகே, இப்போ தாளிச்சு விட்டாச்சு. குழம்புல ஊற்றிடலாம். வெள்ளை பூசணிக்காய் சாம்பார் ரெடி. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா, நான் செஞ்சு காமிச்ச விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி பாருங்கள். அப்படி Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.